அனைவருக்கும் வணக்கம். இந்த aanmeegapani ஜோதிட சேனல் மூலயமா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் ஜோதிடம் பயிலும் மாணவர்களுக்கு உள்ள டாபிக், வெரி இம்பார்ட்டன்ட் டாபிக். இப்போ ஜோதிடம் பயில்கிற மாணவர்கள் பார்த்திங்கன்னா அவங்க என்னென்னா ஒரு சில தவறு செய்வாங்க. ஆக்சுவலி எப்போதுமே சரி, எந்த ஒரு விஷயத்தை நம்ம புதுசாக கற்றுக்கும் போது நிறையா mistakes நடக்க தான் செய்யும். அதை வந்து அதுக்கு ப்ராப்ளம் என்னென்னா, ரீசன் என்னென்னா சரியான கைடன்ஸ் இல்லாதனால தான். ஸோ அவங்களுக்காக இந்த பதிவு. ஸோ என்ன அப்படின்னு பார்ப்போம், ஒன் பை ஒன் பார்ப்போம். என்னென்னா நிறைய ஜோதிட முறைகள் இருக்குது. அதில் எந்த ஜோதிட முறை, எல்லா ஜோதிட முறையும் கற்றுக்கிட்டு எப்படி பலன் எடுக்கிறதுன்னு தெரியாமல் தன்னை தானே குழப்பிக் கொள்வது ஒரு பிரச்சனை. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், அதே தான். நீங்கள் எந்த ஜோதிட முறையை படிக்க போகிறீங்களோ அந்த ஜோதிட முறையில் மட்டுமே கான்சன்ட்ரேட் பண்ணால் போதும். நாடி ஜோதிடம்னா நாடி ஜோதிடம், கேபி astrology கேபி கேபி மெத்தட், ஏஎல்பினா ஏஎல்பி, பராசர முறைனா பராசரர். ஸோ அதில் நம்ம தெளிவாக இருக்கும். ஸோ ஒரு ஒரு உதாரணம் சொல்கிறேன். நண்பர் ஒருத்தர் வந்து ப நானும் அவரும் பராசரர் முறை படிக்கிறதுக்கு ஒரு குருக்கிட்ட போய் கற்றுக்கிட்டோம். நான் பராசரர் முறையை படித்தேன். அவர் பராசரர் முறை படிச்சுட்டே இருக்கும்போது அவருக்கு பல ரெண்டு பேருமே பலன் எடுக்க ஆரம்ப காலகட்டத்தில் ஜோதிடர்கள் பண்ணுற படிக்கும்போது என்னென்னா உடனே பலன் எடுத்து ப ட்ரை பண் ட்ரை பண்ணுவோம். பலன் உடனே எடுத்து எப்படி என்னங்கிறத ஆராய்ச்சி பண்ணுறோம் இல்லையா, அதில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதில் எடுக்கும்போது ஃபஸ்ட்டு ரொம்ப சிரமமாக இருக்கும் பலன் எடுக்கும்போது. அது போக போக அனுபவத்தில் வந்துடும். ஆனால் ஆரம்ப காலகட்டத்தில் நமக்கு தெரியாது. ஸோ கற்றுக்கும் போது நம்ம ஜோதிடம் படிக்கிறது சரியான முறையில் படிக்கிறோமா, இல்லை நமக்கு அந்த பலன் எடுக்க வருமா, ஜோதிடம் நமக்கு வருமா, இப்படி பல குழப்பங்கள், பல தடைகள், பல பிரச்சனைகள் இருக்கும். எல்லாருக்கும் உள்ளதான். எல்லா ஜோதிடம் இன்றைக்கி இருக்க ஜோதிட ஜாம்பவான்கள் எல்லாருமே இதை ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் அவங்கள்ட்ட போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. அப்போ நண்பர் என்ன பண்ணுறாரு, சரி நமக்கு பராசர முறையில் வரல, நாடி ஜோதிட முறையில் எளிய முறையில் எடுக்கலாம்னு சொல்லிட்டு அதை நாடி ஜோதிடத்தை கற்றுக்கிறார். அதை கற்றுக்கிட்டும் பட் அவருக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. அடுத்தது வேற ஒரு மெத்தட் ட்ரை பண்ணுறாரு, அதுலேயும் ஒர்க் அவுட் ஆகலை. அப்புறம் திருப்பி இன்னொரு மெத்தடு, அப்புறம் எங்கெங்கே கிளாஸ் போடுறாங்களோ எல்லா இடத்துக்கும் போகிறாரு, கற்றுக்கிறாரு. எங்கேயுமே பலன் எடுக்க முடியல அப்படின்றாரு. அப்படின்னு வந்துட்டு திருப்பி ப பழைய முறைக்கே வந்துடுறாரு. பராசர முறையில் திருப்பியும் ட்ரை பண்ணுறாரு. ஓகேங்களா, இது ஒரு உதாரணம். இது ரியலாக நடந்தது, அது ஒரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ என்னென்னா அவர் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டார், நிறைய கிளாஸ் போயிருக்காரு. ஆனால் அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, எல்லா மெத்தட்லேயும் என்ன சொல்லி கொடுத்தாங்கிற விஷயத்த குயிக்காக கிராப் பண்ணலை. அதுதான் பிரச்சனை. ப்ளஸ் அவரும் தன்னோட முயற்சியை சரியாக போடல. இப்போ okay, last two two and half இயர்ஸாக வந்து அவர் பராசர முறையிலேயே கொஞ்சம் நிறையா ஆராய்ச்சிலாம் பண்ணி நிறையா இதெல்லாம் பண்ணிகிட்ருக்காரு. பட் நிறையா ஒரு ஜோதிட நிலையம் கூட வச்சுருக்காரு.
பட் இது ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு ஒன்றரை வருஷத்தை வேஸ்ட் பண்ணிட்டார். ஒன்றரைலேருந்து ஒரு மேக்ஸிமம் டூ இயர்ஸ் வேஸ்ட் பண்ணியிருப்பார், நிறைய மெத்தடை போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டு. ஸோ அதுதான் சொல்கிறேன். ஸோ நம்ம டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஒரு மெத்தட் எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த மெத்தடை நிறைய ஆராய்ச்சி பண்ணி நிறையா இப்போ இப்போ நீங்கள் ஒரு மெத்தடை கற்றுக்குறீங்கன்னா அந்த மெத்தடை உங்களுக்கு டீச் பண்ணுறாரு இல்லையா, நீங்கள் கண்டிப்பாக ஒரு குருக்கிட்ட போய் கற்றுப்பீங்க. அவங்க வந்து டீச் பண்ணுறாங்கன்னா அவங்க பலன் எடுக்கிறாங்கன்னா அப்போ அந்த மெத்தடில் பலன் எடுக்க முடிஞ்சதுனால தானே பலன் எடுக்கிறாங்க. அதெல்லாம் நம்ம தெளிவாக இருக்கணும். ஒரு மெத்தடை கற்றுக்கிட்டோம்னா அந்த மெத்தடில் அந்த மெத்தடை பிடிச்சிட்டு அதே ரூட்லேயே போயிடணும். ஓகேங்களா? இது மெயின். இரண்டாவது, ஜோதிட முறைகள் பற்றி தெரியாமல் இப்போ என்ன பண்ணுவாங்க, நிறைய பேருக்கு ஸ்டார்டிங்கில் வந்து எந்த ஜோதிட முறையை எடுக்கிறதுனே தெரியாது அவங்களுக்கு. பராசரர் முறைனா நிறைய மெத்தட் இருக்கு இல்லையா? பராசரர் முறைனா என்ன, நாடி ஜோதிட முறைனா என்ன, கேஎல்பினா என்ன, ஏஎல்பி சாரி ஏஎல்பினா என்ன, கேபினா என்ன, இப்படி நிறையா மெத்தடை வந்து இருக்குது. அதை அவங்க தெரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, எந்தெந்த மெத்தடில் படிச்சிருக்காங்களோ அவங்கக்கிட்ட போய் என்னென்ன இந்த மெத்தட்னால என்ன, பராசர முறைனா என்ன, நாடினா என்ன அப்படிங்கிறது. இப்போ யூடியூப்லேயே நீங்கள் நிறையா போட்டிங்கன்னா நிறைய கண்டென்ட்ஸ் நிறைய கண்டென்ட்ஸ் வருது. அதுவே வந்து நம்ம எடுத்துக்கலாம். அந்த கண்டென்ட்ஸ்லேயே வந்து நிறைய நம்ம பார்க்கலாம். இப்போது யூடியூப்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா நாடி ஜோதிடம்னா என்ன, பராசர முறைனா என்ன, பிரசன்ன முறைகள்லாம் என்ன, இப்படி நிறையா மெத்தட்ஸை பற்றி பற்றி நம்ம ஆராய்ச்சி பண்ணணும். ஃபஸ்ட்டு என்ன ஒரு இப்போ நம்ம ஒரு கடைக்கு போய் ஏதாவது ஒரு பொருள் வாங்க போகிறோம் அப்படின்னா நம்ம நிறையா விஷயங்கள் ஆராய்ச்சி பண்ணுவோம் இல்லையா? ஸோ அதேமாதிரி இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு மொபைல் ஃபோன் ஆர்டர் பண்ணுறோன்னா ஃப்ளிப்கார்ட்டில் பார்ப்போம், அமேசானில் பார்ப்போம், நிறைய வெப்சைட்ஸில் போய் பார்ப்போம். ஸோ அதேமாதிரி என்ன மெத்தட் படிக்க போகிறோமோ அந்த எந்த மெத்தட் பற்றி ரிசர்ச் பண்ணிகிட்டே இருக்கணும். அதில் எந்த மெத்தட் உங்களை அட்ராக்ட் பண்ணுதோ, உங்களுக்கு ஓகேன்னு தோணுதோ அதை சூஸ் பண்ணணும். அப்புறம் படிக்க படிக்கிறப்ப காரகத்துவம் அப்படிங்கிறது மெயின். காரகத்துவங்களை பற்றி தெரிஞ்சிக்காமல் இருக்கிறது. சில பேர் என்ன பண்ணுவாங்க, சில பேர் நிறைய பேர் வந்து காரகத்துவத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காம அதை கொஞ்சம் அலட்சியமாக விட்டுருவாங்க. அப்போ ஜாதக பலன் எடுக்கும்போது எந்த கிரகத்துக்கு என்ன காரகத்துவம், எந்த பாவத்துக்கு என்ன காரகத்துவம், எந்த நட்சத்திரத்துக்கு என்ன காரகத்துவம் தெரியாமல் பலன் எடுக்க தடுமாற்றம் ஏற்படும். ஸோ காரகத்துவத்துக்கு கண்டிப்பாக கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். எல்லா காரகத்துவத்தையும் ஞாபகம் வச்சுக்கிறது கஷ்டமான விஷயந்தான். ஆனால் அட்லீஸ்ட் ஒரு கிரகம் அப்படிங்கும்போது ஒரு ஐம்பது காரகத்துவம் மினிமம் தெரிஞ்சு வச்சுருக்கணும். ஒரு கிரகத்துக்கு ஐம்பது காரகத்துவம் தெரிஞ்சு வச்சிங்கன்னா ஒம்பது கிரகத்துக்கு ஐம்பது நானூற்றம்பது காரகத்துவம் கவர் ஆகிடும். பாவக காரகத்துவத்துக்கு ஒரு ஐம்பதுனா பன்னெண்டு இன்ட்டு ஐம்பது அறநூறு காரகத்துவம் கவர் ஆகிடும். அதுமாதிரி நட்சத்திரத்துக்கு நட்சத்திரத்துக்கு ஒரு பத்து காரகத்துவம் வச்சிங்கன்னா கூட இரநூத்தி எழுபது. ஸோ இதுமாரி நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா இப்போ அப்புறம் அனுபவத்தில் ஒவ்வொரு காரகத்துவமும் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் அனுபவத்தில், அது பிரச்சனை கிடையாது. ஸோ காரகத்துவங்களை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். காரகத்துவம் தெரிஞ்சாதான் எப்போ எந்த ஈவெண்ட் நடக்கும், இந்த ஈவெண்ட் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறது, எந்த கிரகம் கிரகத்தோட பலம் இருக்குது, எந்த எதுக்கு எந்த கிரகத்தை பார்க்கணும் அப்படிங்கிறது காரகத்துவம் தெரிஞ்சு வச்சுக்கணும். எதுக்கு எந்த பாவத்தை பார்க்கணுங்கிறதுக்கு காரகத்துவம் உதவும். ஸோ பாவக காரகத்துவம், கிரக காரகத்துவம், ராசி காரகத்துவம். ராசி காரகத்துவங்கிறது அந்த தன்மை, ஓகேங்களா? அந்த தன்மை எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு எல்லா காரகத்துவத்தையும் நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கணும். ஓகே, காரகத்துவம் பற்றி கண்டிப்பாக தனித்தனி வீடியோஸ் போடுவேன். ஒரே ஒரு வீடியோ, ஒவ்வொரு வீடியோவிலும் காரகத்துவத்தை பற்றி, ராசி காரகத்துவத்தை பற்றி ஒரு வீடியோ, அப்புறம் கிரக காரகத்துவங்கள் பற்றி, பாவ காரகத்துவங்கள் பற்றி, நட்சத்திரங்கள் பற்றி நிறைய வீடியோஸ் போடுவேன். இப்போதைக்கு இந்த பேசிக்கான விஷயங்களை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. எல்லா வகுப்பிற்கும் செல்வது. இப்போ வந்து ஏதோ ஒரு ஒரு மெசேஜ் வருது, ஜோதிட இந்த இந்த எத்தனாம் தேதி ஒரு ஜோதிட வகுப்பு அப்படின்னா அதை எல்லா வகுப்பும் போய் அட்டன் பண்ணுறது. ஃபஸ்ட்டு படித்த விஷயத்தில் நிறையா ஆராய்ச்சி பண்ணி நம்ம என்ன கற்றுக்கிட்டோம், அது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருந்தது, இன்னும் என்னென்ன விஷயங்கள் நம்ம அதே படித்த விஷயத்துல என்ன என்னென்ன விஷயங்களை இன்னும் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுலேயே ஆராய்ச்சி பண்ணாமல் அடுத்தடுத்த வகுப்புக்கு போய் ஒரு ஒரு விஷயத்தையும் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டுன்னு போய் போகிறதுனால என்ன ஆகும்னா நிறைய கன்ஃபியூஷன் வரும். எங்கே நம்ம எங்கே ட்ராவல் பண்ணி வந்தோமோ ஒரே ரூட்டில் போகாமல் பல ரூட்டுக்கு போய் எப்படி வந்தோம், எங்கே வந்தோம், எங்கே நிற்கிறோம் அப்படிங்கிற பல குழப்பங்கள் ஏற்படும். அதனால் எல்லா வகுப்பிற்கும் போகிறது தவறு. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் பண்ணு. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஜோதிடம் படிக்கணும் அப்படின்னா முதல்ல அடிப்படை வகுப்பு பராசர முறைனா அடிப்படை பராசர வகுப்பு முறை படிக்கிறீங்க. ரெண்டாவது உயர்நிலையில் அந்த தசாபுத்தி கால்குலேஷனு, அப்புறம் இந்த ஸ்புடம் போடுறது, அப்புறம் வர்க்க சக்கரங்கள், இது மாதிரி விஷயங்களை தெரிஞ்சு வச்சுக்கிறது. ஓகேங்களா? அப்புறம் ஒரு பிரசன்ன முறை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஜாமக்கோல் பிரசனமோ தாம்பூல பிரசனமோ உங்களுக்கு எந்த பிரசன்ன முறை எளி எளிமையான்னு தோணுதோ, எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ, எதில் உங்களுக்கு நாட்டம் இருக்கோ அந்த ஒரு பிரசன்ன முறையை கற்றுக்கிட்டு இருக்கணும். அப்புறம் நியூமராலஜி கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கணும். பெஸ்ட். இப்போ உள்ள ட்ரெண்டுக்கு ஜோசியம் தெரிஞ்சிருக்கணும், பிரசன்னம் தெரிஞ்சிருக்கணும், நியூமராலஜி கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும், வாஸ்து தெரிஞ்சிருக்கணும். இது தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ இந்த ஒரு மெத்தட், இந்த நாலு விஷயங்களை மட்டும் ஃபார் உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு வாஸ்து வகுப்பு அட்டன் பண்ணிட்டீங்க. அந்த வாஸ்து வகுப்பில் என்னென்ன விஷயங்களை நீங்கள் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், இன்னும் எப்படி நீங்கள் பண்ணணுங்கிறத ஆராய்ச்சி நீங்கள் பண்ணணும். ஓகேங்களா? ஒவ்வொருத்தங்க வீட்டுக்கு உங்களோட ரிலேட்டிவ்ஸ், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கெலாம் போய் அந்த வாஸ்துவோட ரூல் அப்ளை பண்ணி பார்த்து நீங்கள் அதுக்கப்புறம் உங்களோட ரிசர்ச்சை நீங்கள் என்ன அடிப்படையில் கற்றுக்கிட்டீங்களோ அதை ரிசர்ச் பண்ணி நீங்கள் தான் உங்களோட நாலேஜை கொண்டு போகணும். ஸ்கூலில் உங்களுக்கு ஏபிசிடி சொல்லி கொடுத்துருவாங்க, A for apple, B for bat இதெல்லாம் சொல்லி கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம இன்றைக்கி நம்ம நிறைய விஷயங்கள் ஒரு ஆர்டிக்கல் படிக்கிறோம் அப்படின்னா நம்ம ஸ்கூலில் போய் அவங்கள்ட்ட போய் கேட்டுட்ருக்கோமா? இல்லை, நம்ம படிக்கிறோம். ஏன்னா நம்ம விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம், நம்ம படிக்கிறோம். அதே மாதிரி தான் வாஸ்துல நீங்கள் என்ன படிச்சீங்களோ அதை நீங்கள் அப்ளை பண்ணி அப்ளை பண்ணி அப்ளை பண்ணி எது ஒத்து வருது, எது ஒத்து வரல, ஏன் ஒத்து வருது, ஏன் ஒத்து வரலங்கிறது நீங்கள் ஆராய்ச்சி பண்ண பண்ண ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நாலேஜ் வந்துடும். இப்போ ஒரு வாஸ்து வகுப்பு அட்டன் பண்ணிட்டீங்க, நீங்கள் ஆராய்ச்சி பண்ணாமல் அடுத்த வாஸ்து வகுப்பு சேர்த்து ஒன்றும் புரியலை அப்படின்னு சொல்லி விட்டுட்டு அடுத்த வாஸ்து வகுப்பு போவீங்க. மூணாவது ஒரு மூணாவது ஒரு வகுப்பு போடுவாங்க, நாலாவது ஒரு வகுப்பு, ஒவ்வொருத்தவங்க ஒரு வகுப்பு போவாங்க. அஞ்சு ஏழு ஏழு எட்டு ஏழு எட்டு வகுப்பு போய் நீங்கள் வந்து திருப்பியும் லாஸ்ட்டில் என்ன பண்ணுவீங்க, சரி நம்மளே ஒரு ஆராய்ச்சி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் கடைசியாக திருப்பி ஆராய்ச்சி பண்ணுவீங்க. ஆராய்ச்சி பண்ணி நீங்கள் அப்புறம் திருப்பியும் எல்லா விஷயங்களும் இப்போ இப்போ இது வரைக்கும் படித்ததெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி நீங்கள் கற்றுப்பீங்க. அதை நீங்கள் ஃபஸ்ட்டு எந்த வகுப்புக்கு போகிறீங்களோ அதில் என்னென்ன விஷயங்களை கிராப் பண்ணியிருக்கீங்களோ அதை ஆராய்ச்சி பண்ணி நீங்கள் கற்றுக்கோங்க. ஓகேங்களா? அதுதான் மெயின். இல்லைன்னா உங்களோட நேரமும் பணமும் வேஸ்ட் ஆகிடும். அதேமாரி நிறையா <clears throat> பேர் போட்டிங்கன்னா எ எளிமையாக பலன் எடுப்பது எவ்வாறு, எளிமையாக பலன் எடுக்கும் வகுப்பு இப்படிலாம் போடுவாங்க. ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து அது ஒரு ஸ்ட்ராட்டஜி, ஓகேங்களா? ஸோ அதுக்கு நான் வகுப்புக்கு போக வேணாம்னு சொல்லலை, விசாரிச்சுக்கோங்க எந்த வகுப்பு. இப்போ ஒரு ஒருத்தர்கிட்ட ஒருத்தர் அந்த வகுப்பு படிக்கிறாரு, அவர் வந்து உங்களுக்கு சொல்கிறாரு இந்த வகுப்புக்கு போனால் நான் என்னால் பலன் எடுக்க முடியுது, நல்ல வகுப்பு அப்படின்னு சொல்கிறாரு. இந்த மாதிரி இப்படி எடுக்கிறேன், இப்போ இந்த ஜாதகத்தை அனலைஸ் பண்ணேன், இந்த ரூலை வச்சு நான் இப்படி எடுத்தேன், இதை நான் கரெக்டாக ப்ரிடிக்ட் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறேன்னா கண்டிப்பாக போகலாம், ஓகேங்களா? இப்போ நீங்கள் ஒரு வகுப்புக்கு போகிறீங்க, அங்கே அந்த வகுப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நீங்கள் ஒரு நாலஞ்சு பேருக்கு இந்த வகுப்பு சூப்பரான வகுப்பு நான் அட்டன் பண்ணேன் அப்படின்னு சொல்லி ரெஃபர் பண்ணணும். ரெஃபர் பண்ணுறது நல்ல விஷயம். அந்த வகுப்புக்கு போய் ஒன்றுமே கற்றுக்கல, நீங்கள் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி இல்லை அப்படின்னா அந்த ஃபீட்பேக்கையும் மற்றவங்களுக்கு சொல்கிறதும் தப்பு கிடையாது. You can save others அது, ஓகேங்களா? ஸோ எல்லா வகுப்புக்கும் போகாமல் எது வேணுமோ அதை மட்டும் ஃபஸ்ட்டு எடுத்தவொடனே ஜோதிடத்தை புக்கு மூலயமா கற்றுக்கிறதுக்கு முயற்சி பண்ண வேண்டாம். முதல்ல ஒரு குருவை பார்த்துக்கோங்க, குருவை கரெக்டாக சூஸ் பண்ணுங்கள். ஸோ ஒரு சில பேர் வந்து ஜோதிடத்தை நல்ல முறையில் கற்றுக் கொடுக்கணுங்கிறவங்களும் இருக்காங்க. ஒரு சிலவங்க வந்து கமர்ஷியல் பைசா வாங்கிக்கிட்டு ஏதோ கமர்ஷியலாக எழுவா அந்த கமர்ஷியல் அப்படின்னா பிஸ்னஸ் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கோங்க, கற்றுக் கொடுக்குறவங்களும் இருக்காங்க. ஸோ நீங்கள் சூஸ் பண்ணுறது உங்களோட விருப்பம், ஓகேங்களா? நீங்கள் வந்து ஒருத்தர் கமர்ஷியலாக இருக்காருங்கிறது அவர்கிட்ட காசு கொடுத்துட்டு சூஸ் பண்ணிவிட்டு நாளைக்கு வந்து அவர் வந்து கமர்ஷியலாக இருக்கார் அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடாது, ஓகேங்களா? நீங்கள் நீங்கள் தான் the decision maker should be you. நீங்கள் தான் அந்த டிசிஷன் எடுக்கிறீங்க. நீங்கள் சூஸ் பண்ணுற குரு உங்களுக்கு தேவையான உங்களுக்கு உங்களுக்கு எந்த முறையில் சொல்லிக் கொடுக்கணும், இல்லை அவங்களோட அப்ரோச் எப்படி இருக்குங்கிறத பார்த்து நீங்கள் தான் சூஸ் பண்ணி டிசைட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் அவங்கள குறை சொல்லக்கூடாது, ஓகேங்களா? புத்தகம் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே புத்தகத்தை படிச்சிங்கன்னா நாலேஜ் கெயின் பண்ணலாம். பட் நிறைய டவுட்ஸ் இருக்கும். அந்த டவுட்ஸை யார் கிளாரிஃபை பண்ணுவா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. ஒரு குருவை தேர்ந்தெடுங்க. உங்களுக்கு குருவை தேர்ந்தெடுக்க குழப்பமாக இருக்குன்னா நாலஞ்சு பேர்கிட்ட போய் விசாரிக்கிறது தப்பு கிடையாது. உங்களோட காசு நீங்கள் கொடுக்க போகிறீங்க. எத்தனை குருவை வேணாலும் எத்தனை எத்தனை பேர்கிட்ட வேணாலும் போய்ட்டு நீங்கள் டெஸ்ட் பண்ணி கூட குருவை சூஸ் பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. ஒரு குருவை சூஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த குருவுக்கு உண்மையாக இருக்க வேண்டியது நம்மளோட கடமை, ஓகேங்களா? அது ஒரு குருவை சூஸ் பண்ணுற வரைக்கும் நீங்கள் வந்து நல்லா பார்த்து விசாரித்து சூஸ் பண்ணலாம், தப்பு கிடையாது. குருவை சூஸ் பண்ணதுக்கப்புறம் சந்தேகப்படக்கூடாது, ஓகேங்களா? அது முக்கியமான ரூல். சரியான குருவை தேர்ந்தெடுக்காமல் இருப்போம். அதான் இப்போ சொன்னேன் இல்லையா, நீங்கள் இப்போ நீங்கள் ஒரு குருவை சூஸ் பண்ணிவிட்டு அப்புறம் திருப்பி ஒரு குறை சொல்லக்கூடாது. ஸோ கரெக்டான டிசிஷன் நீங்கள் எடுக்கணும். ஸோ நீங்கள் வந்து விசாரிக்கலாம் வெளியில் வந்து எந்த இப்போ வந்து இப்போ ஒரு ஜோசியர்கிட்ட போகணுன்னு ஒரு பத்து பேர்கிட்ட கேட்டிங்கன்னா சஜஷன் கொடுப்பாங்க. இவர்கிட்ட போய் இவர் நல்லா சொல்லிக் கொடுப்பாரு, இவர் நல்லா ப்ரெடிக்ட் பண்ணுவார், இவர் சொன்னதெல்லாம் நடந்தது, அவர்கிட்ட போய் கேளுங்க எனக்கு ஜோசியம் சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை அவர் சொல்லிக் கொடுக்க மாட்டேன்னாருன்னா அவர்கிட்ட வேறு யாராவது உங்களோட தெரிஞ்சவங்க யாராவது நல்லா கிளாஸ் எடுக்கிறாங்கன்னா சொல்லுங்கள் நான் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட கைடன்ஸ் கேளுங்க, கைட் பண்ணுவாங்க. நீங்கள் இன்றைக்கி நல்லா கற்றுக்கிட்டதுக்கப்புறம் நீங்கள் நாளைக்கு நல்லா ப்ரெடிக்ட் பண்ணதுக்கப்புறம் நாளைக்கு உங்களை தேடி ஒருத்தவங்க வரும்போது அவங்களுக்கும் கரெக்டாக ஒழுங்காக கரெக்டாக சொல்லிக் கொடுக்க வேண்டியது நம்மளோட கடமை. ஓகே, அடுத்தது ஜோதிடம் கற்றுக்கிறவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஆரம்பத்திலேயே ரொம்ப அவசரப்பட்டு ஒரு விதி கற்றுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு ஒரு கிரக சேர்க்கை கற்றுக்கிறாங்க. அந்த கிரக சேர்க்கை பார்க்கும்போது இப்போ அந்த கிரகத்தை வச்சு இப்போ செவ்வாய் வந்து நீசமாயிடுச்சு, இவருக்கு வந்து த த மனதைரியம் குறைவு, இப்போ செவ்வாய் கேது சேர்ந்துருக்கு, இவருக்கு ஒரு சர்ஜரி நடக்கும் அப்படின்னு ஒரு ரூல் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் ஒன்று என்ன பண்ணணும், நம்ம ஜாதகத்துலேயும் செவ்வாய் கேது இருக்குது, அப்போ நமக்கும் அது நடக்குமா அப்படிங்கிற இதை வந்து யோசிக்கவே கூடாது. ஒரு ஜாதகத்தில் உள்ள விதி இன்னொரு ஜாதகத்தில் இருக்குமா, அப்ளை ஆகுமா? ஆகாது. விதின்னு ஒன்று இருந்தால் விதி விலக்குன்னு ஒன்று இருக்கும். ஸோ நிறைய விஷயங்கள் இருக்குது இதில். தசாபுத்தி இருக்குது, உங்களுக்கு என்ன தசை நடக்குது, உங்களுக்கு என்ன புத்தி நடக்குது. ஒரு ஜாதகத்தில் உள்ள கிரகம் இன்னொரு ஜாதகத்தில் அதேமாதிரி பேட்டர்ன் இருந்தால் இதில் உள்ளதான் அதில் நடக்கும் அப்படிங்கிறத ப்ரெடிக்ஷன் இருக்கக்கூடாது. அப்படி இருந்ததுன்னா ஜோசியம் ரொம்ப எளிமையாச்சே. அப்படி கிடையாது. நீங்கள் நல்லா படித்து காரகத்துவத்தை, பாவ பாவ காரகத்துவம், எல்லா காரகத்துவம், தசாபுத்தி இதெல்லாம் படித்து கனெக்ட் பண்ணி கனெக்ட் பண்ணி சொல்லணும். ஓகேங்களா? ஸோ ஒரு எப்போதுமே ஜா ஒருத்தருக்கு நடந்தது அப்படின்னா அதே விஷயம் நமக்கு நடக்கும் அப்படிங்கிறத நம்ம யோசிக்கக்கூடாது. ஜோதிட அடிப்படை விதிகள் ரொம்ப முக்கியம். இப்போ உச்சம், நீசம், மூலத்திரிகோணம், திக்பலம், அப்புறம் ஷட்பலம்னு ஒன்று இருக்கும். அந்த ஆறு விதமான பலங்கள் இதெல்லாம் தெரியாமலே வந்து நிறைய பேர் ப்ரிடிக்ட் பண்ணுறது ரொம்ப தப்பாயிடும். கிரகத்தோட ஸ்ட்ரென்த்து ரொம்ப முக்கியம். ஒருத்தருக்கு வந்து தசாபுத்தி நடக்குது, அந்த கிரகம் நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கா ஸ்ட்ரென்த் இல்லாமல் இருக்கான்னு பார்க்கணும். இப்போ ஒரு பாவ கிரகம் ஸ்ட்ரென்த்து கம்மியாக இருந்து நடத்துதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு நல்ல உதாரணம் சொல்கிறேன். ஒருத்தவங்க வீட்டுக்கு நீங்கள் போகிறீங்க, ஒரு வாரம் அங்கே தங்க போகிறீங்க. அவங்களுக்கு அந்த ஒரு வாரம் உடம்பு சரியில்லை அப்படிங்கும்போது அவங்க உங்களுக்கு என்ன, அவங்களால உங்களுக்கு என்ன செய்ய முடியும் அப்படின்னா, உங்களுக்கு ரொம்ப உங்களை அவங்களால உங்களை ரொம்ப கவனிக்க முடியாது. ஸோ மைட் பி உங்களை அவங்களுக்கு மைட் பி உங்களுக்கு தண்ணி கொடுக்கலாம், ஒரு டீ போட்டு கொடுக்கலாம், அவ்வளோதான். சாப்பாடு சரியாக செஞ்சு கொடுக்க முடியாது, ஏன்னா அவங்களுக்கு உடம்பு சரியில்லை. ஏன்னா அவங்களுக்கு ஸ்ட்ரென்த்து அப்போ அந்த டயத்தில் கம்மியாக இருக்குது. இதே வந்து அவங்களுக்கு உடம்பு நல்லா இருக்கும்போது நீங்கள் போகிறீங்க, ஸ்ட்ரென்த்து அவங்களுக்கு நல்ல ஸ்ட்ரென்த் இருக்குது. அப்போ என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு எப்படி கவனிச்சிக்கணுமோ, என்னென்ன உணவு செஞ்சு கொடுக்கணுமோ நல்லா செஞ்சு கொடுப்பாங்க. உங்களை எப்படி நல்லா பார்த்துக்கணுமோ பார்த்துப்பாங்க. ஸோ அந்த ஸ்ட்ரென்த்துங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ அந்த கிரகம், ஒரு கிரகமும் ஒரு தசாபுத்தி நல்லா நெகட்டிவாக இருக்குமா பாசிட்டிவாக இருக்குமாங்கிறதுக்கு ஸ்ட்ரென்த்து கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ அதான் அடிப்படை விதியில் நிறைய அடிப்படை விதிகள் இருக்குது. உச்சம்னா என்ன, உச்சம் எப்படி, நீசம் எப்படி, ஒரு கிரகம் உச்சத்தை நோக்கி போகுதா இல்லை உச்சத்துலேருந்து வெளில வருதா, நீசத்தை நோக்கி போகுதா, நீசத்துலேருந்து வெளில வருதா, மூலத்திரிகோணமாக இருக்குது, மூலத்திரிகோணம் பண்ணுற என்ன, மூலத்திரிகோணமான கிரகங்கள் என்ன டிஃப்ரென்ஸு, உச்சம் நீசம் மூலத்திரிகோணத்துக்கு என்ன டிஃப்ரென்ஸு. ஸோ இது மாதிரி பல விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அடிப்படை விதிகள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அடிப்படையான அடிப்படையை தெரிஞ்சிக்காமல் நீங்கள் பலன் எடுக்க முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா நிறைய இடத்துல வந்து லாக் ஆகிடும், குழப்பங்கள் வரும், லாக் ஆகிடும், ப்ரிடிக்ஷன் வந்து மிஸ் மிஸ்மேட்ச் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்ம சூஸ் பண்ணணும். ஓகே, ஸோ முதல்ல எந்த ஜோதிட முறைகளை கற்றுக்க போகிறீங்களோ அதை கரெக்டாக தெளிவாக சூஸ் பண்ணிவிட்டு அதை சார்ந்த விஷயங்களை படிங்க. ஓகேங்களா? ஒரு குருவை சூஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த குருக்கிட்ட நான் என்னென்ன புக் புத்தகங்கள் வாங்கி படிக்கலாம் அப்படின்னு கேளுங்க. குரு கைட் பண்ணுவார்.
ஓகேங்களா? நானும் ஒரு வீடியோவில் எந்தெந்த புத்தகங்கள்லாம் ஜோதிட நாலேஜ் கொடுக்கும் அப்படிங்கிற விஷயங்கள் கொடுக்குறேன். அதுவும் நீங்கள் வந்து வாங்கி படிக்கலாம். உங்களோட குருவும் ஒரு சில புத்தகங்கள் வந்து சொல்லுவாங்க, அந்த புத்தகங்கள் வாங்கி படிக்கலாம். ஓகே, அவங்களோட நாலே அவங்களோட நாலேஜ் எப்படி எக்ஸ்பேண்ட் ஆச்சு, அவங்களோட அனுபவங்கள் இதெல்லாம். அதுமாரி ஒரு ஒரு ஸ்டேஜில் ஜோசியம் படித்ததுக்கப்புறம் பலனெடுக்க முயற்சி பண்ணும்போது நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்கள் குரு கிட்ட அவர் ஏதாவது ஒரு ரெண்டு மூணு ஜாதகம் அனலைஸ் பண்ணும்போது அவர் பக்கத்தில் போய் உட்காந்து அவர் எப்படி அனலைஸ் பண்ணார் அப்படிங்கிறத பாருங்கள். அவர் அனலைஸ் ஒரு ஜாதகம் ஒரு கிளைண்ட்டை மீட் பண்ணி அவர் பேசிகிட்ருக்காரு அப்படின்னா அவர் பேசிகிட்டு இருக்கும்போது நீங்கள் எந்த தொந்தரவும் பண்ணாதீங்க. ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு செவன் ஓ கிளாக் போகிறீங்க, அவர் எயிட் தேர்ட்டி வரைக்கும் ஒரு அஞ்சு ஜாதகம் பார்க்குறாரு. ஓகே, அதில் ஒரு ரெண்டு ஜாதகத்தை மட்டும் அவர்கிட்ட கேட்டு, இது இப்படி சொன்னீங்களே எப்படி பலன் எடுத்தீங்க, நீங்கள் இந்த மாதிரி நடக்கும் இந்த ஈவெண்ட்டை ப்ரிடிக்ட் பண்ணீங்களே எப்படி இந்த ஈவெண்ட்டை ப்ரிடிக்ட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி அந்த டயத்தில் அவர் ஃப்ரீயாக இருக்கிற ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் அந்த கேள்வி கேட்டு அதை நான் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எப்படி ஒரு ஒரு மாதம் நோட் பண்ணி ஒரு மாதம் கரெக்டாக ஒரு மாதம் அவர் கூடயே ட்ராவல் பண்ணி நோட் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் மந்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஒரு ஐடியா கிடச்சிரும், என்ன பண்ணலாம் எப்படி பண்ணலாம் என்ன அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஓகேங்களா? எல்லா விஷயங்களும் கற்றுக்கிட்டு அவருக்கு ஆப்போசிட்லேயே போர்டு போட்டு உட்காந்துடாதீங்க. ஜஸ்ட்டு ஃபன்னுக்காக சொல்கிறேன். எப்போதும் குருவுக்குள்ள மரியாதை நம்ம கொடுக்கணும். ஓகேங்களா? எப்போதுமே குருவுக்கு வந்து சந்தோஷம் எப்போ சந்தோஷம் அப்படின்னா தன்னோட சீடன் தன்னையும் மிஞ்சி நெக்ஸ்ட் லெவலுக்கு போகிறது தான் ஒரு குரு எந்த குருவாக இருந்தாலும் விரும்புவாங்க. ஓகேங்களா? அதுதான் குரு பிரகஸ்பதியோட தத்துவமும் அதான். குரு பிரகஸ்பதி வந்து தனக்கு தெரிஞ்ச எல்லா விஷயத்தையும் எல்லார்ட்டும் சொல்லிக் கொடுத்துருவார். தமக்கு தெரிஞ்ச விஷயத்தை எல்லார்ட்டையும் சொல்லிக் கொடுக்குறோம், நமக்கு நாளைக்கு ஏதாவது பிரச்சனை வருமோங்கிறத அவர் யோசிக்கவே மாட்டார் குரு பிரகஸ்பதி. சரி, இது முக்கியமான விதிகள், இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லா தெளிவாக ஒரு குருவை தேர்ந்தெடுங்க. என்னென்ன முறைகளை படிக்க முறைகளை எந்த முறைகளை சூஸ் பண்ணுவோம் சூஸ் பண்ணுங்கள். பிரசன்னம் ஒரு முறை பார்த்துக்கோங்க, வாஸ்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க, நியூமராலஜி தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ வரவங்க எல்லாம் முன்னெல்லாம் வந்து நிறைய பேருக்கு ஜோதிடம் பற்றி பெரிய விஷயங்கள் தெரியாது. இப்போலாம் வரவங்க அடிப்படை விஷயங்களை தெரிஞ்சுட்டு தான் வராங்க. ஸோ அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நாலேஜை ஷார்ப்பாக வச்சுக்கணும். நிறைய விஷயங்கள் நம்ம கிளாரிஃபை பண்ணணும் அவங்களுக்கு. அவங்களே வந்து இப்போ நீங்கள் வந்து ஒரு கிரகத்தை பற்றி பலன் சொல்லும்போது எனக்கு வந்து செவ்வாய் கடகத்தில் இருக்குது, செவ்வாய் நீசமாக இருக்குது, எப்படி இது பலன் கொடுக்கும் அப்படின்னு அவங்க கேட்பாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும், அவங்களுக்கு தெளிவாக பதில் சொல்லணும். இங்கே நவாம்சத்தில் பாருங்கள் வர்க்கோத்தமமாக இருக்குது, இது திக்பலமாக இருக்குது, இதுக்கு செவ்வாய்க்கு இடம் கொடுத்தவன் உச்சமாக இருக்கார், நீசபங்கமாக இருக்குது, இப்படி நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சு வச்சு சொல்லணும். அதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இப்போ பேசணும். ஓகேங்களா? ஸோ நல்லா படிக்கிறப்போ எல்லா விஷயங்களும் தெரிஞ்சுக்கோங்க, இதில் உள்ள இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, சரி, இப்போ ஒவ்வொரு வீடியோலையும் ஒரு கோவிலை பற்றி பேசுவோம். இன்றைக்கி ஒரு முக்கியமான கோவிலை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். இந்த கோயில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ ஒவ்வொரு வீடியோலையும் வந்து ஒவ்வொரு பிரச்சனைக்குள்ள கோயில் சொல்லிகிட்ருக்கோம். இப்போ ஒரு சிலருக்கு பார்த்திங்க அப்படின்னா நைட்டு தூக்கம் வராது, தனியாக ஏஞ்சி உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க, இல்லை வந்து ஒரு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருப்பாங்க, நைட்டு தூக்கம் வராது, ஒரு மாதிரி எந்த எதுக்கு எடுத்தாலும் ஒரு பதட்டமாக இருப்பாங்க, ஒரு மன அமைதி இருக்காது, மனக்குழப்பங்கள் இருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் உங்களுக்கே உங்கள் உங்களுக்கே நீங்கள் என்ன தோணும், ஒருவேளை இவங்களை ஒரு சைக்கா சைக்காட்டிஸ்ட்டை கூப்பிட்டு போகலாமோ அப்படிங்கிறது இருக்கும். அதுக்கு ஜாதகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சந்திரன் ராகு, சந்திரன் சனி ராகு, இது மாதிரி நிறைய கிரக சேர்க்கைகள் இருக்குது. ஓகேங்களா? அதுக்கு தனியாக வீடியோ போடுவேன், சொல்கிறேன். இப்போ அதுமாரி இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு தெளிவாக மனம் வந்து தெளிவாக ஆகணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சில கோவில்கள் இருக்குது. அந்த கோயிலுக்கு போனோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து தெளிவு கிடைக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அவங்கள வந்து திங்களூரில் உள்ள சந்திரன், சந்திரனுங்கிறது தான் மனம். மனம் ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா இந்த மாதிரி குழப்பங்கள் வராது. இப்போ சங்க சந்திரன் வந்து பலமாக இருக்கணும். ஓகேங்களா? திங்களூர் அப்படிங்கிறது சந்திர பகவானோட நவகிரக ஸ்தலம். கும்பகோணத்துலேருந்து பக்கம், கும்பகோணத்துலேருந்து எல்லா நவகிரக ஸ்தலமும் ஒரு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கோணத்தில் இருக்கும். அதான் கும்பகோணம். திங்களூர் போய் இந்த சந்திர பகவானை தரிசனம் பண்ணால், சந்திர பகவானை தரிசனம் பண்ணுறது இல்லை வீட்டுக்கு பக்கத்துலேயே உங்களுக்கு சந்திரன் இருக்காருன்னா சந்திர பகவான் திங்கக்கிழமை திங்கக்கிழமை சந்திரன் பகவானுக்கு விளக்கு போட்டு கோயிலுக்கு பச்சரிசி தானம் பண்ணுறது. திங்களூர் கோயிலுக்கு போய் சந்திர பகவானை தரிசனம் பண்ணி அர்ச்சனை பண்ணி அங்கே கோயிலுக்கு அரிசி கொடுக்கறது ரொம்ப விசேஷமான ஒன்று. திங்களூர் போய் தரிசனம் பண்ணலாம். அப்புறம் ஒரு குணசீலம் அப்படின்னு ஒரு இடத்துல பிரசன்ன வெங்கட வெங்கடாஜலபதி அப்படின்னு ஒரு கோயில் இருக்குது. ஓகேங்களா? திருச்சியிலேருந்து ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டருக்குள்ளே இருக்கும் குணசீலம் அப்படின்னு சொல்லிட்டு பிரசன்ன வெங்கடாஜலபதி, பிரசன்ன வெங்கடேச பெருமாள் அப்படின்னு. ஸோ அந்த கோயிலுக்கு போய் அழைச்சிட்டு போய் அவங்களுக்கு பெருமாளை தரிசனம் பண்ணி பெருமாளுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணி அந்த சாமியை தரிசனம் பண்ணிட்டு வந்தால் அந்த அடிக்கடி அடிக்கடினா மாதத்தில் ஒரு ஒன்ஸாவது போய் அந்த பெருமாளை போய் தரிசனம் பண்ணிட்டு வர்றது அவங்களுக்கு இந்த பிரச்சனையிலேருந்து வெளிவரத்துக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும். திங்களூர் மெயினு, குணசீலம் மிகவும் மெயின். ஓகேங்களா? இந்த ரெண்டு கோயில் வந்து ரொம்ப குணசீலம் அப்படிங்கிறது திருச்சியிலேருந்து ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி கிலோமீட்டருக்குள்ளே இருக்கும். நல்ல ஒரு பெருமாள் கோயில், அது நல்ல கோயில். திங்களூர் அப்படிங்கிறது ஒரு சிவன் ஸ்தலம், சந்திர பகவானுக்குள்ள ஸ்தலம். ஒவ்வொரு நவகிரகத்துக்கும் ஒவ்வொரு ஸ்தலம் இருக்கு இல்லையா, அதில் திங்களூர் அப்படிங்கிறது சந்திர பகவானுக்கு உள்ள ஒரு ஸ்தலம். இன்னொன்று என்ன அப்படின்னா இவங்களுக்கு இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து துர்கை வழிபாடு பண்ணலாம். பட்டீஸ்வரம் துர்கை, கும்பகோணம் பக்கத்தில் இருக்கிற பட்டீஸ்வரம் துர்கை வழிபாடு பண்ணுறது மிகவும் சிறப்பு. ஓகே, ஸோ அடுத்த அடுத்த வீடியோவில் நிறைய விஷயங்கள் போடுறேன். பரிகாரங்கள் சம்மந்தமான விஷயங்கள், ஜோதிட புத்தகங்கள் சம்மந்தமான விஷயங்கள், பிரசன்ன முறைகள், காரகத்துவங்கள், அப்புறம் பெயர்ச்சி பெயர்ச்சி பற்றி இப்போ நடக்க போகிற சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இது சம்மந்தமான வீடியோக்கள் எல்லாம் போடுறேன். தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு ஏதாவது விஷயங்கள் டவுட்ஸ் ஏதாவது இருந்தால் கமெண்ட்ஸில் போடுங்க, கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுவேன். மிக்க நன்றி. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.